வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் திக்பலம்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, பிளானட்ஸுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்காங்க. லா அப்படின்னு போட்டிருக்க இடம் தான் உங்கள் ஹாரஸ்கோப்பில் லக்னம், முதல் வீடு. அதுலேருந்து வலது பக்கமாக நிட்டு வரணும். லா அப்படிங்கிற இடத்துல புதனும் குருவும் இருந்தால் அவங்க திக்பலம் பெற்றதாக அர்த்தம். நாலாவது வீட்டில் வந்து சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம் பெறுவார்கள். ஏழாவது வீட்டில் வந்து சனி திக்பலம் பெறும். பத்தாவது வீட்டில் வந்து சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுவார்கள். சரிங்களா? ஸோ இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும் தான் முக்கியம். இப்போ வந்து ஜென்ரலாகவே ஒரு பிளானட் வந்து திக்பலம் பெற்றால் அவருக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நண்பர்களால் உதவி கிட்டும். திக்பலம் பெற்ற கோள் குறிக்கும் திசை அவருக்கு வந்து விலை உயர்ந்த ஆடை, அணிகலன்கள், பொன் ஆபரணங்கள், வாகனங்கள் கிடைக்கும். சுக சௌக்கியமாக மகிழ்ச்சியுடன் வாழ்வார். திக்பலம் திசைக்கு ஜாதகரை அழைத்து சென்று செல்வமும் கௌரவமும் கிடைக்கும். இப்போ ஒன்று நாலு ஏழு பத்து. ஒன்றில் திக்பலம் பெற்றால் கிழக்கு, நாலில் திக்பலம் பெற்றால் தெற்கு, ஏழில் திக்பலம் பெற்றால் மேற்கு திசையை குறிக்கும், பத்தில் திக்பலம் பெற்றால் அது வடக்கு திசையை குறிக்கும். சரிங்க. சூரியன் திக்பலம் பெற்றால் என்ன பலன்? வாழ்க்கையில் வெற்றி, அதிர்ஷ்டம், ஒழுக்கமுடையவர், பலசாலி, புகழ் பெற்றவர், சங்கீதம், நாட்டியம் ஈடுபாடு, ஆரோக்கியம், தைரியம், வீரமுடையவர். இவர் இராணுவம் அல்லது அரசியலில் ஈடுபட்டால் பெரும் வெற்றிகளை குவிப்பார். செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஹாரஸ்கோப்பில் சூரியன் வந்து பத்தாவது இடத்துல, லா அப்படிங்கிற இடத்துல இருந்து பத்தாவது இடத்துல திக்பலம் பெற்றால் என்ன பலன் கிடைக்கும்? இதுதான். சந்திரன் நாலாவது வீட்டில் அனைத்து வகையான செல்வம், வசதியான வாழ்க்கை, வாகன வசதி இருக்கும், பிறருக்கு உதவும் எண்ணம் உள்ளவர், தர்ம சிந்தனை, புகழ் உடையவர், அடிக்கடி வீடு மாறுவார். செவ்வாய் திக்பலம் பெற்றால் நிர்வாகி, புத்திசாலி, அரசனை போன்றோ அல்லது அரசனிடம் பணிபுரிபவர், கொடூரமானவர், தைரியசாலி, வசதி மிக்கவர், எந்த விஷயத்திலும் விரைவாக முடிவெடுப்பார். புதன் நன்கு கற்றவர், புத்திசாலி, கவிதை, கணித சாஸ்திரத்தில் வல்லவர், அழகாக பேசுவார், இனிமையான பேசுவார், குழந்தையை போன்ற மனப்பாங்கு உள்ளவர், மன்னிக்கும் குணம். புதன் கெட்டால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர், தோல் வியாதி உண்டு, தீய தேவதைகளை வணங்குவார். குரு அழகானவர், கற்றவர், ஒழுக்கம், நீண்ட ஆயுள், அதிர்ஷ்டமுடையவர், புகழ் அடைபவர். இவருக்கு சத்புத்திரர்கள் உண்டு, கடவுளுடைய அனுகிரகம் உண்டு, அனைத்து விதமான வசதிகள், ஆடை ஆபரணங்கள் கிடைக்கப்பெற்றவர். எந்த செயலையும் யோசித்து திறம்பட செய்பவர், நல்ல உணவுகளை ரசித்து சாப்பிடுபவர்.
சுக்கிரன் திக்பலம் பெற்றால் வாகன வசதிகள் நிரம்பி உள்ளவர், அதிகமான நில சொத்துக்கள், நன்கு கற்றவர், அழகான விலையுயர்ந்த ஆடை அணிகலன்களை விரும்புபவர், அணிபவர், வாசனை பொருட்களை அதிகம் பயன்படுத்துவார், அழகானவர், தைரியமிக்கவர், செல்வம் செல்வந்தர், அதிர்ஷ்டசாலி, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வழிகளில் இவருக்கு வருமானம் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அமைதியாக வாழ்பவராம். சனி சனி திக்பலம் பெற்றால் ஏழாவது வீட்டில் வந்து சனி திக்பலம் பெறும். மனைவி இழப்பு அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியுடையவர், பிரயாணம் செய்ய அதிக விருப்பம் உள்ளவர், அரசியல் இருந்தால் ஜெயிச்சிருவாராம். காதுகள் கோளாறு அல்லது செவிடு, திறமையானவர், நியாயமான விருப்பங்கள் உள்ளவர், மனைவி மெலிந்த தேகம் உள்ளவராம். இந்த மாதிரி சனி யாருக்கா திக்பலம் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கடலுங்க. நீங்கள் ஜென்ரலாக ஜோ அந்த வீடு அங்கே இருக்குது, இந்த வீடு இங்கே இருக்குது, அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து நீங்கள் சொல்ல முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவையாக இருந்தால் nine double four three eight one nine two six nine நீங்கள் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதுதான் என்னுடைய ஜிபே நம்பர். என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.